Hi, welcome to Shivasakthibirundha channel. இந்த வீடியோவில் ஆடி மாதத்துடைய ஐந்தாவது வெள்ளிக்கிழமை, கடைசியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் அதுதான். அப்போது இந்த வழிபாட்டை கண்டிப்பாக செய்யணும். இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்னு சொல்லி முன்கூட்டியே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த வழிபாட்டை நான் சிம்பிளாக செஞ்சு காட்டியிருக்கேன். வெள்ளிக்கிழமை பூஜைப்போ உங்களால் என்ன முடியுதோ அந்த மாதிரி கிராண்டாக கூட செஞ்சுக்கலாம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை கோமாதா பூஜையை தாங்க நம்ம செய்ய போகிறோம். கோமாதாவுடைய படம் இருந்தால் எடுத்துக்கலாம். சுத்தமாக பன்னீரால் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். என்கிட்ட சிலை இல்லை, படம் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். இதில் எல்லா கடவுளுங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு முக்கியமாக வாளுக்கு பின்னாடி வைக்கணும். ஏன்னா அங்கே தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. சிலை இருந்ததுன்னா அபிஷேகம் பண்ணிவிட்டு இதே போல் மஞ்சள் குங்குமமும் வச்சுக்கலாம். என்கிட்ட இந்த டைப்பில் தான் கோமாதா சிலை இருக்குது. ஸோ அதை நான் நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். இதையும் நான் பூஜையில் வச்சுக்கிறேன். எந்த ஒரு பூஜை செய்கிறதா இருந்தாலும் முதல்ல வந்து விநாயகரை உட்கார வச்சுக்கணும். அடுத்ததாக குலதெய்வத்தை வச்சுக்கணும். ஒரு சொம்பில் சுத்தமான தண்ணீர் விட்டு மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இந்த மாதிரி வாசனை பொருட்களை சேர்த்து பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கணும். இந்த பூஜையிலேயே நான் வாரம் வாரம் வழிபடக்கூடிய மீனாட்சி தாயாருடைய படத்தையும் வச்சுருக்கேன். அவங்களுடைய சிலையும் வச்சுருக்கேன். ஒற்றை படையில் எத்தனை விளக்குகள் வேணுமானாலும் வச்சுக்கலாம். நான் வெள்ளி விளக்கும் குத்து விளக்கும் மட்டும்தான் இதில் வச்சுருக்கேன். பிரசாதமாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், பாயாசம், சுண்டல், சாதம் கூட சமைச்சு வைக்கலாம். இவ்வளவெல்லாம் வைக்க முடியாதுங்க நினைக்கிறவங்க நம்மளால் என்ன முடியுதோ அதை கூட வச்சுக்கலாம். இது எங்கள் பாப்பா செஞ்ச ரோஸுங்க, பேப்பர் ரோஸு. இதையும் பூஜையில் வெய் பூஜையில் வைன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுறா. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தையும் தெய்வமும் ஒன்று தானேங்க. அதனால் எங்கள் பாப்பா செஞ்சு கொடுத்த ஃப்ளவரையும் நான் அந்த பூஜையிலே வச்சுட்டேன். மணமான பூக்கள் இருந்தால் வச்சுக்கலாம். கூடவே மஞ்சளும் குங்குமமும் வச்சுருக்கேன். மங்களகரமாக இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாம். எப்போதுமே ஒரு வழிபாட்டை தொடங்கும் போது வேண்டுதல் வச்சு ஆரம்பிக்கும்போது முதலும் கடைசியுமான வழிபாடு வந்து கொஞ்சம் விசேஷமாகவே இருக்கும். அதுபோல் ஆடி மாதத்தில் அதில் மொத்தம் 5 வெள்ளிக்கிழமை வந்திருந்தது. முதல்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் விசேஷமானது, கடைசியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ரொம்பவே விசேஷமானது. ஏன்னா ஆடி மாதம் பிறக்கும்போதே அம்மன் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு தினம் தினமும் வழிபாடு நடக்கும், அபிஷேகம் அலங்காரம்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ரொம்பவே சக்திகள் அதிகமாக இருக்கும். நாமளும் வெள்ளிக்கிழமையில அம்மனை நினச்சி வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறும். ஆடி மாதம் தொடங்கினதுலேருந்து ஒரு வழிபாடு கூட நான் செஞ்சதில்லைங்கன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கடைசி வார வெள்ளிக்கிழமையே வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு வேப்பிலை மாலை, வெள்ளிக்காப்பு மாலை, கூழ், சக்கரை பொங்கல், அபிஷேகங்கள், அலங்காரங்கள், தீப தூப ஆராதனைகள்னு காட்டி அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. நாமளும் இந்த வெள்ளிக்கிழமை நம்மளால் முடிஞ்ச பிரசாதங்களை வச்சு அம்மனுக்கு பூஜை செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதலை மனமுருகி கேட்கும்போது அவங்களுடைய பக்தர்களுக்காக கண்டிப்பாக அதை செஞ்சு தருவாங்க. நானும் பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சு முடிச்சிட்டேன். எப்போதுமே பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிட்டு அவருடைய மந்திரம் தெரிஞ்சால் சொல்லி அவருக்கு பூ போட்டுக்கலாம். அடுத்ததாக என்னுடைய குலதெய்வத்தையும் மனதார வேண்டி அவங்களுக்கும் பூ போட்டுக்கிறேன். ஏன்னா இந்த நம்ம செய்யக்கூட வழிபாட்டை பெரிய தெய்வங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதே நம்மளுடைய குலதெய்வம் தான். அடுத்ததாக என்னுடைய தாயாருக்கும் நான் பூ வச்சுக்கிட்டேன். கோமாதா சிலைக்கும் நான் வச்சுட்டேன். வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்தில் ஒரு முறையாவது இந்த கோ பூஜை செய்யணும். இந்த கோ பூஜை செய்கிறதுனால பெரிய கடவுள்கள்லேருந்து சிறிய கடவுள்கள் வரைக்கும் அவங்களுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை பண்ணுறதுனால எல்லா கடவுள்களுக்கும் ஒரே நேரத்திலே பூஜை பண்ணிக்கலாம். பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த படமோ அல்லது சிலையோ இருக்கணும். தீபதூப ஆராதனை காட்டிட்டு இந்த வழிபாட்டை முடிச்சுக்கலாம். வீட்டு பக்கத்துலேயே மாடுகள் இருந்தால் கூட அங்கேயும் போய் இந்த வழிபாட்டை செய்யலாம். மாடு வச்சுருக்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு மாட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் மாலை கட்டி போட்டுக்கலாம். வாலுக்கு பின்னாடி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இதே போல் தீப தூப ஆராதனை காட்டணும். படையல் வச்சு கூட கோமாதாவுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் பழங்கள் இருந்தால் கூட சாப்பாடு கொடுக்கலாம். போல் வழிபாடு செய்கிறதுனால மகாலட்சுமியோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் நம்மளே வந்து சேரும். நோய் இல்லாத வாழ்வோட குறைவற்ற செல்வத்தோட நம்ம வாழலாம். முடிஞ்சால் அந்த பசுமாட்டுக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்கள். இந்த வழிபாட்டை செஞ்சு முடித்ததுக்கப்புறமா கண்டிப்பாக யாராவதுக்கு அன்னதானம் கொடுக்கணும். கோவிலுக்கு போய் அன்னதானத்துக்கு ரெடி பண்ணி சாப்பாடு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே ஒரு 2-3 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு இந்த வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக மாட்டுக்காரங்களை பக்கத்தில் நிற்க வச்சுக்கோங்க. அந்த மாடும் பாதுகாப்பாக இருக்கணும், நம்மளும் பாதுகாப்பாக இருந்து தான் இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டப்போ நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ, தீராத நோய் இருக்கா, நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கா, தோஷங்கள் இருக்கா, கிரக பலன்கள் சரியில்லையா, சாபங்கள் தீரன்னு சொல்லிட்டு இந்த வழிபாட்டை செய்கிறதுனால எல்லா பிரச்சனைகளும் தீரும். நானும் என்னுடைய தாயாருக்கும் கோமாதாவுக்கும் தீபதூப ஆராதனை காட்டியாச்சு. இந்த ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து 4 வெள்ளிக்கிழமை வெற்றிகரமாக நான் பூஜை செஞ்சு முடிச்சிருக்கேன். எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் மன நிம்மதியோட சந்தோஷத்தோடு நான் இந்த பூஜையை செஞ்சு முடிச்சிருக்கேன். இந்த ஆடி மாதத்தில் 4 வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு பூஜை பண்ண வீடியோவை அப்லோடு பண்ணியிருக்கேன், பாருங்கள். கடைசியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் என்னுடைய தாயாருக்கு பூஜை செய்வேன். அந்த வீடியோவையும் போடுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் கோமாதா பூஜை பண்ணீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.